கடலூர் ரயில்வே கேட்டில் ரயில் பள்ளி பஸ் மீது மோதி விபத்து ஏற்பட்டது. மூன்று பேர் கொண்ட விசாரணை குழு அமைக்கப்பட்டுள்ளது.
நேற்று கடலூர் மாவட்டத்தில் உள்ள செப்பக்குப்பம் பகுதியில் உள்ள ரயில்வே கேட் கீப்பர் அலட்சியத்தால் ஒரு தனியார் பள்ளியின் வேன் ரயில்வே தண்டவாளத்தை கடக்கும்போது ரயில் மோதி மூன்று பள்ளி மாணவர்கள் உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து கேட் கீப்பராக பணியாற்றி வந்த வடநாட்டைச் சேர்ந்த பங்கஜ் சர்மா நீக்கம் செய்யப்பட்டு அவரை கைது செய்து காவல்துறையினர் விசாரணை கொண்ட பின்பு அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விபத்து குறித்து தீவிர விசாரணை மேற்கொள்ளும் வகையில் தென்னக ரயில்வே திருச்சி கோட்டம் சார்பில் கோட்ட பாதுகாப்பு அதிகாரி மகேஷ்குமார் தலைமையில் மூன்று பேர் கொண்ட விசாரணை குழு அமைக்கப்பட்டுள்ளது. இக்குழுவினர் விபத்து தொடர்பாக பணியில் இருந்த கேட் கீப்பர், ரயிலை இயக்கி வந்த லோகோ பைலட், முதுநிலை உதவி லோகோ பைலட் மற்றும் ரயில் மேலாளர், ஆலம்பாக்கம் ரயில் நிலைய இரண்டு மேலாளர்கள், கடலூர் ரயில் நிலைய ஒரு மேலாளர், கடலூர் இரும்பு பாதை பகுதியில் பணியாற்றும் இரண்டு பொறியாளர்கள், ரயில் போக்குவரத்து ஆய்வாளர், திருச்சி கடலூர் பகுதியை சேர்ந்த முதன்மை லோகோ ஆய்வாளர்கள், விபத்துக்குள்ளான பள்ளி வாகன ஓட்டுநர் உட்பட பதிமூன்று நபர்களை நேரில் விசாரணைக்கு வருமாறு ரயில்வே நிர்வாகத்தால் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. விசாரணையின் போது தேவை ஏற்பட்டால் விபத்து தொடர்பாக மேலும் சில நபர்களை விசாரணைக்காக அழைக்கப்பட வாய்ப்புள்ளதாக இக்குழுவினர் தெரிவிக்கின்றனர். மேலும் விபத்து தொடர்பாக தென்னக ரயில்வே தலைமையகம் சார்பில் முதன்மை தலைமை பாதுகாப்பு அதிகாரி கணேஷ் தலைமையில் மூன்று பேர் கொண்ட விசாரணை குழு அமைக்கப்பட்டுள்ளது. தற்போது விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளவர்களையும் தனியாக விசாரணை நடத்த உள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக இன்று திருச்சி தென்னக ரயில்வே திருச்சி கோட்ட அலுவலகத்திற்கு அழைப்பு விடுவிக்கப்பட்ட நிலையில் விசாரணைக்கு அலுவலகத்தில் இன்று விசாரணைக்காக யாரும் ஆஜராகவில்லை. விசாரணைக்கு அழைக்கப்பட்டவர்கள் அனைவரிடம் இந்த விசாரணை குழு கடலூர் ரயில் விபத்து எப்படி நடந்தது, எந்த இடத்தில் பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டது என்பது தொடர்பான விசாரணையை செய்து முழு அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளதாக கூறப்படுகிறது.